தேடுவோம்.
எனது அன்பார்ந்த பண்பளிப்பு மக்களே, மக்களே.
தெரியலையா?
மக்களே.
அடுத்து ரெண்டு காட்டு கட்டிக்கலாம்.
எனது கல் எடுத்து ஓரமாக போடும் மக்களே. ஆமா மக்களே. பாகுபலி ஆகிய நான் மக்களே. மக்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வாங்க, நான் தான் உங்கள் தனம் பேசுகிறேன். வாங்க நண்பர்களே, வேர்க்கடலை நாங்கள் காட்டில் போட்டிருந்தோம். ஆனால் மழை இல்லாத காரணத்தினால வரல பாருங்க. அதனால் பார்த்தீங்களா, அதனால் திரும்பவும் வேர்க்கடலை ஊனிட்டு இருக்கோம் பாருங்க. பார்த்தீங்களா வேர்க்கடலை ஊன்றத? செடி மழை இல்லாத காரணத்தினால எங்களுக்கு 5000 ரூபாய் நஷ்டம்தாங்க. இதே ஒரு ஏக்கரை
மூடி விட்டா சரி கள்ளக்குட்டிய.
பரவாயில்ல, மொளை பழம் வச்சு மெச்சிட்டு வந்துருக்கிறா. விட்டுருக்கோவில 3 நிமிஷம் வந்துச்சுன்னா பிடிச்சி பாட்டு வைக்கிறேன்.
10 நாளைக்கு முன்னாடி மழை பெஞ்சிருந்தா நல்லா இருந்திருக்கும்.
விடு, பெஞ்சா விட்டா நல்லா இருக்கும்.
ம்.
மொத பட்டம் போட்டு மழை ஆடி மாதத்துக்கு காய்ச்சல் ஏன் நஞ்சு போய் கிடக்குது பெஞ்சோட மழை.
ஆமாம்.
ஒரு நெஞ்சு ஒரு தலைமையில கள்ளக்கொட்டை போட.
10 நாளைக்கு முன்னாடியே போட்டிருந்தா எல்லாம் வெயிலில் நல்லா சுட்டு பிடிச்சி.
மழை பெஞ்சு நீ போடுறதுக்கு
ஃபஸ்ட்டு மழைக்கே போட்டாங்க எல்லாம். நாங்களும் ஃபஸ்ட்டு மழைக்கே போட்டோம்.
நீ போட்டு சேராங்க வர.
பாப்பா, என்ன பண்ணிட்டு இருக்கிற?
நான் கழுவிட்டு அப்பாவோட போட்டுக்கிறேன்.
சரி, செடி இல்லாதால மட்டும் போடுங்க. ம். ம். முளப்பு இருக்குது தானே? பார்த்து முளப்பு இல்லாதாலே போட்டு விடுங்க.
சத்தம் போது வரத்தாடி.
ம். மிஷினில் அடிச்சிட்டு வந்ததுனாலையா இல்லை மழை இல்லாத காரணத்தினாலையா என்னன்னே தெரியல.
மழை இல்லாதான்.
ம்.
மாடாந்தா கொட்டை மேலாக முளை.
ஆனால் என்ன உரிச்சா போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, விலைக்கு விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஏக்கா, மாடாந்தா கொட்டை மேலாக முளைக்குங்க.
ம்.
நான் யார் கூப்பிட்டுக்குள்ள போட்டிருக்கேன், மிஷின்லாம் போடாத, அதை போட்டு தராங்க.
ஏறு எங்கே இருக்குது? ஏறு போடுவார்.
ஆதி
முன்னெல்லாம் ஏறு இருந்துச்சு, இப்போ தான் விஞ்ஞானம் உயர உயர விவசாயமும் அழிஞ்சிக்கிட்டே போகுது.
அந்த மாடு கூப்பிட்டு போடுறது. இப்போ தான் வண்டி வாங்குறாங்க இன்னும்.
இன்னும் கூட தலையை போடுங்க. வணக்கம் நண்பர்களே, பாய் பாய் சொல்ல ரெஞ்சி.
பாய்.
ம்.